பொதுவாகவே தேர்தலில் போட்டியிட விரும்பக்கூடிய வேட்பாளர்கள் தாங்கள் போட்டியிட விரும்பக்கூடிய தொகுதியை தேர்ந்தெடுத்து அந்த தொகுதிக்கான விருப்ப மனுவை கொடுப்பது இயல்பு. ஆனால் அது பாட்டாளி மக்கள் கட்சியில் சற்று மாறுதலுக்குரியது, வித்தியாசத்திற்குரியது. தருமபுரி தொகுதியில பாப்பிரெட்டி பகுதியில் எங்களுக்கான வேட்பாளராக மதிப்பிற்குரிய பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போட்டியிட வேண்டும் அல்லது அவர்களுடைய துணைவியார் போட்டியிட வேண்டும் என்று அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய விருப்பமாக அமைந்திருக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுடைய விருப்பமாக அமைந்திருக்கிறது, அங்க இருக்கக்கூடிய வெகுஜன மக்களினுடைய ஏக்கமாக அமைந்திருக்கிறது. அதன் வாயிலாகவே பொது வேட்பாளர் தானே விருப்ப மனு கொடுப்பாங்க அல்லது போட்டியிட விரும்பக்கூடியவங்க கொடுப்பாங்க. இங்க கட்சியினுடைய நிர்வாகி என்பதையும் கடந்து பூபாலன் எனக்கூடிய பாமகவினுடைய பிரமுகர், அவர் ஒரு நிர்வாகி மட்டுமல்ல, அந்த பகுதியினுடைய ஒரு வாக்காளரும் கூட. அவர் அவருடைய உடன் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே நம்ம தொகுதியில அண்ணனும் அண்ணியும் தான் போட்டியிடணும், அதற்கான விருப்ப மனுவை நாம கொடுப்போம்னு சொல்லி அதற்கான கட்டண தொகையும் அவங்களே செலுத்தி அவங்களுடைய விருப்பம் கடந்த வேண்டுகோளையுமே தெரிவித்திருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் பாமகவினுடைய தலைவரோ அல்லது அவருடைய துணைவியாரோ அந்த தொகுதியில் போட்டியிடுவார்களா என்கிற பெரும் எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. அது மட்டுமின்றி தமிழகத்தில் இன்றைய தினம் தொடங்கி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தேர்தல் திருவிழா என்பது பெருமளவில் தொடங்கி இருக்கிறது. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு சட்டமன்ற தொகுதிகளில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் போட்டியிடுவதற்கான விருப்ப மனுவே இன்றைய தினத்தில் பாமகவினுடைய தலைமை அலுவலகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயம் காலம் பெருமளவு ஒரு வெற்றி வாகையை சூட வழிவகுக்கும் என்கிற நம்பிக்கையோடு தேர்தல் களத்தில் அடியெடுத்து வைப்போம்.